அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ எல்லை வீரன் two point O test batch வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கணும் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் சரியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு என்ன அப்படின்னா வந்து எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வர இருக்குது. ஸோ இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்து மணி நேரம் படிங்க. ஒவ்வொரு செஷனாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து படிங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு மணி நேரம் ரீசனிங், ரெண்டு மணி நேரம் மேக்ஸ், ரெண்டு மணி நேரம் ஜிகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷ் படிங்க. மீதி ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வீக்குன்னு நினைக்கிறீங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இன்னிலிருந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோக்கஸ்டாக இருந்து படித்து ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கரெக்டான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து அங்கே வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும் அப்படின்னா வந்து அதற்கு முன்னாடி எந்தெந்த ஆங்கிளில் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ அங்கே ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதற்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஒன்றும் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அங்கே கொஷின்ஸ் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ டூ பாயிண்ட் ஓ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதிருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக இருக்குமா இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஷின்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லை வீரன் டூ பாயிண்ட் ஓ டெஸ்ட் ஒன்னோடைய கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகே அண்ட் ரீசனிங். ஓகேங்களா? ஸ்டாட்டிக் ஜிகேல டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் எவ்வளோ டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டு டாபிக்ஸ், ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு டாபிக்ஸ். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக நூற்றி ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகேல நூறு கொஷின். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் இருக்கும், அதுக்கப்புறமா தமிழில் இருக்கும், அப்புறமா இங்கிலீஷில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கும். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்டாட்டிக் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூறு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரீசனிங். ஓகே, ஸோ ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னா ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அந்த ஐம்பது கேள்வியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்டில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ எடுத்திருப்பாங்க. ரீசனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு அனலாஜி கிளாசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அனலாஜி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ அனலாஜி அண்ட் கிளாசிஃபிகேஷன் இந்த மாதிரி டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து one fifty questions. So questions வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைலுங்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்க போது. ஸோ அதுக்கடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஆன்சர் கீயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஆன்சர் கீ என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதற்கான எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிடும். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க.
ஸோ இதற்கான கிளாஸஸ், ஓகேங்களா, எஸ்எஸ்சி ஜிடிக்கான கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான புக்ஸ், ஓகேங்களா, so Tamil medium English medium ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துலையும் இருக்குது, ஸோ தமிழ் மீடியத்துலையும் இருக்குது. ஸோ இது வேணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து seven two double zero four double zero three nine five or three nine eight அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு தேவையான புக்ஸ் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் இல்லை அப்படின்னா வந்து ஸோ எல்லை வீரன் one point O two point O நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா வந்து வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.